Yeah. Everybody knows that I'm breaking down. Everybody knows I ain't faking now. Everybody knows my heart's vacant now. Yeah, she hates me now. I made mistakes, but now I don't ever wanna be alone. I don't really ever feel at home.
இவன் எதுக்கு எனக்கு இப்ப ஃபோன் பண்றான்? ஹலோ, சொல்றா. பூமாரி, இன்னைக்கு உங்க வீட்ல ஏதாவது சொல்லி ஏமாத்திட்டு என் கூட வா, நம்ம போய் டின்னர் சாப்பிடலாம். என்னன்னு சொல்லிட நான் ஏமாத்திட்டு வர்றது? ஏதாவது சொல்லிட்டு வா, நான் போனை வைக்கிறேன். அட லூசு பயலே, அதுக்குள்ள போனை வச்சிட்டேன். என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கிளம்புறது? சரி சமாளிப்போம். ஐயோ, இவளும் இருக்காளாங்க. அம்மாட்ட கூட சொல்லிட்டு தப்பிக்கல, இவள்கிட்ட தப்பிக்கவே முடியாதே. சரி சமாளிப்போம், ஏதாவது சொல்லலாம். அம்மா, எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு, நான் போயிட்டு வரேன். ஏடி, சாப்பிட்டு போட்டு மீன் குழம்பு செஞ்சு வச்சிருக்கிறேன். வேணாமா.
அம்மா, எனக்கு என்னமோ அவ மேல சந்தேகமாவே இருக்குமா. அம்மா, டெய்லி மாமா ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்க.
ஏட்டி, நீ தான் படிக்கல, அவளையாவது படிக்க விடுடி.
ம், எனக்கு அந்த பூமாரி மேல நம்பிக்கை இல்லை. நான் இப்போ அவளை ஃபாலோ பண்ண போறேன்.
ஏண்டா இப்படி வெட்ட வெளியே இருக்க ஹோட்டலுக்காடா கூட்டிட்டு வர்றது? யாராவது பார்த்தா என்ன ஆகுறது? சரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்க பூமாரி. ஆஹா, போச்சு, சோலி முடிஞ்சு.
ஏ பூமாரி, இதான் ஸ்பெஷல் கிளாஸா? இரு, இப்பவே நான் அம்மாட்ட சொல்றேன்.
எட்டி எட்டி வீட்ல சொல்லிடாதடி, ப்ளீஸ் டி. நீ என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன் டி. ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, வீட்ல மட்டும் சொல்லிடாதடி. அவன் சும்மா என்னோட ஃப்ரெண்டு தாட்டி, அவன் தாண்டி வெளிய போய் சாப்பிடலாம்னு சொன்னான், அதாண்டி வந்தேன். அவன் சும்மா எனக்கு ஃப்ரெண்டு தாட்டி.
சரி, அப்ப நான் என்ன சொன்னாலும் நீ கேப்பியா?
கேப்பேன்டி.
ஏ பூமாரி, எனக்கு கால் வலிக்குது, கொஞ்சம் கால் அமுக்கி விடு.
காலெல்லாம் அமுக்கி விட முடியாதுப்பா, வேற ஏதாவது சொல்லு.
எம்மா எம்மா.
சரி சரி சரி, அமுக்கி தொலைகிறேன்.
ஆ ஆ, போதும் போதும். எனக்கு அப்படியே ஒரே புழுக்கமாக இருக்கு, அப்படியே தொண்டையெல்லாம் அப்படியே தாகமாக இருக்கு. எனக்கு கொஞ்சம் ஏதாவது லெமன் ஜூஸ் ஏதாவது போட்டு தரியா?
ம், சரி, போட்டுட்டு வரேன். ம், எல்லாம் அவனாலதான். பெரிய இம்சை. ஃபோன் பண்ணி அங்க டின்னர் சாப்பிட போலான்னு கூப்பிட்டு அடுத்து ஃபோன் பண்ணிட்டோம். அவனை வச்சுக்கிறேன். பெரிய இம்சை எல்லாம் அவனால. சை.
ஆஹா, எல்லா வேலையும் செய்கிறா, நமக்கு கிடைத்த அடிமை இவள்.
இந்தா.
ஆ சரி சரி, என்னோட துணியெல்லாம் அந்த அழுக்கு துணியெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சுல, அதை போய் துவைச்சு போடு.
ஆஹா, துணியெல்லாம் துவைக்க முடியாது, நீயே துவைச்சுக்கோ.
அம்மா அம்மா, இங்க வாம்மா.
என்ன மக்களே?
அம்மா, இன்னைக்கு இவ ஒரு பையனோட டின்னர் சாப்பிட போனாமா, அதை நான் பார்த்தேன்.
ஏ பூமாரி, அக்கா சொல்றது உண்மையா? ஆமாமா. அம்மா, அடிக்காதம்மா, வலிக்கு வலிக்கு, அடிக்காதம்மா.